இருந்து உள்ள வா.
அண்ணே இந்த மாதிரி தானே கூட்டிகிட்டு வந்துட்டேண்ணே எங்கள் ஆளை.
ஐயோ,
இந்த மாதிரி முன்ன கேட்டேன்ல, நீ கிளம்பும் போது ஏறிக்கோன்னு சொன்னீங்களே, இப்போ கிளம்புறீங்க, ஏறிக்கு வா
ஏறிக்க.
ஏறிக்கு வா.
நீ போய் பின்னாடி ஏறிக்கப்பா.
எதுக்குண்ணே?
அவங்கள முன்னாடி உட்கார சொன்னா நீ போய் பின்னாடி ஏறிக்க.
ம், நீ போ, பின்னாடி போ.
அண்ணா இது தப்புண்ணே, இது அடுத்தவங்க லவ்வர் பொண்ணு தனியாக உட்கார வைக்கிறது தப்புண்ணே.
இல்லப்பா, இதுல ரெண்டு பேரும் உட்காந்தா இடைஞ்சலா இருக்கும். அதனாலதான் நீங்க போய் பின்னாடி ஏறிங்க, அவங்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு.
நிஷா நம்ம
ஏய், இப்படி போட லூசு, போ.
ஏய் நிஷா, எனக்கு துரோகம் பண்ணிட்டு யாராதுரி?
நீ வந்து இப்ப நீ வாய் மூடு.
அண்ணே
நீ எப்படியே பட்டாலும் அவங்க
அண்ணே அண்ணே
பாய்ப்பா பாய்ப்பா,
ரெண்டு பேர்ல செட் ஆகாது, ஒருத்தன் தான் செட் ஆகும். நீ போய் பின்னாடி போய் உட்காரு போ.
ரெண்டு பேரும் உட்கார முடியாதுப்பா.
இல்லை நான் இங்கே தான்.
நீ என்னை எவ்வளவு இது பண்ண நீ இதுல ஏத்தாத, பிரச்சனை இல்லை, போ.
ஏ அண்ணே இங்கே போய் நிஷா, பத்து பைசா கிட்ட காசு இல்லை, தயவு செய்து வேற வண்டியில் போகலாமா?
ஏச்சி போ.
அதெல்லாம் வே
வேணாம், போ, எடி போ. ஒண்ணும் தேவையில்லை.
நிஷா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
நான் ஒண்ணும் ஓவரா பண்ண, நீ ஓவரா நினைச்சு இது பண்ண.
எங்க பாரு, ஒரு யாருன்னா ஒரு உனக்கு உனக்கு தெரியல, உனக்கு வந்து தனியா ஏறி உட்காந்துக்கிறியா?
ஆ
நிஷா நிஷா இன்னைக்கு நான் விட மாட்டேன், தயவு செய்து இறக்கி விடுங்கண்ணா.
நீ மண்
என்னை பார்த்தா உங்களுக்கு வந்து பேசிக்கிறேன் உன்னை.
பின்னாடி ஏறிக்கப்பா, அவங்க முன்னாடி உட்காருப்பா.
ஆ, சி போ.
இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை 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 இல்லைன்னா நான் இந்த கார் கடியில் படுப்பேன், கார் கடியில் படுப்பேன்.
ஏய், மேல உட்காரு, எடி போ. அப்படியே ஏறிட்டு போன்னு சொல்ற.
இல்லைன்னா நான் படுப்பேன், இல்லைன்னா நான் படுப்பேன். என்னை மீறி எப்படி வண்டி எடுக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்னை மீறி நீங்க எப்படி வண்டி எடுக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். பார்க்குறேன்.
எந்திரிடா.
முடியாது முடியாது,
எந்திரி. ஏ, நான் சொல்றேன். எந்திரி. எந்திரி, எந்திரின்னு சொல்றேன். எந்திரின்னு சொல்றேன். அடி போ. ஐயோ, போ. எடி போ சொல்றேன், போ.
உங்களை நான் மறக்க மாட்டேன், விட மாட்டேன்.
ஆ, நீ மயிரை புடுவ, போ. மறக்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன்.
எதுக்கு நாமளே ஏன் பிச்சைக்கார மாதிரி போங்க, பின்னாடி ஏறிக்கலாம்.
வர. அண்ணா, வண்டியில நல்லா பாட்டுலாம் இருக்கா? யா, சரி விடுங்க. அந்த நாயை எங்கேயோ உட்காந்துட்டு போனோம். நம்ம நல்லா ஜாலியா பாட்டு கேட்டு நல்லா போலாம். ஏட்டானா?
ஏட்டாப்ல ஏட்டாப்ல.
சரி சரி, அது கிடக்குது. அது கைஸ் அப்படிதான் பண்ணும் அது.
ஓகேவா?
ஆ.